Sri Vijaya cycle centre Vavuniya. Vannimainthan TikTok channel மூலமாக நூற்றி எட்டு துவிச்சக்கர வண்டிகள் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வீதமாக சிறந்த முறையில் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி இருபத்தி எட்டு சப்பாத்துக்களும் இருநூற்றி ஐம்பத்தொன்பது புத்தக பேக்குகளும், சப்பாத்தும் புத்தக பேக்குகளும் சேர்த்து நாலாயிரம் ரூபாய். இந்த வீதத்தின்படியாக பாடசாலை மாணவர்களுக்கு சப்பாத்துக்கள் மற்றும் புத்தக பைகள் மற்றும் துவிச்சக்கர வண்டிகள் அனைத்தும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு சிறந்த முறையில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
வன்னிமைந்தன் டிக்டோக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்பட்ட மிதிவண்டி மற்றும் புத்தக பை அனைத்தையும் வவுனியா இருக்கக்கூடிய ஸ்ரீ விஜயா ஸ்டோர் சைக்கிள் சென்டர் நிறுவனத்தின் உரிமையாளர் அண்ணன் ரவி அவர்களே எமக்கான பொறுப்பாக நின்று அதனை செய்து முடித்து தந்தார். அவரது தன்னலமற்ற மனிதமான நடவடிக்கைக்காக அவருக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா, உங்களுடன் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். மிக்க நன்றி உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும். இது எமது மீது சேறு பூசப்பட்ட நடவடிக்கையை அடுத்து அவரது கவனத்திற்கு இந்த விடயங்கள் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. அதனை அடுத்து அவர் முன்னதாக எமக்கு வழங்கி வைத்த அந்த பதிவுகளை இப்பொழுது நாங்கள் மீள் பதிவேற்றம் இங்கே செய்கிறோம். நன்றி. அவதூறுகளால் ஒருவனை வீழ்த்திவிட முடியும் என நினைக்கிற குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களே, விரைவில் நீங்கள் அதன் வழியாகவே அழிந்து விடுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்மா உங்களை துரத்தும், கடவுள் உங்களை தண்டிப்பார், மறந்து விடாதீர்கள் என்பதற்கு இந்த மனச்சான்றுகள் ஒரு உதாரணம். மிக்க நன்றி. அவதூறுகளால் ஒருவனை வீழ்த்திவிட முடியும் என நினைக்கிற குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களே, விரைவில் நீங்கள் அதன் வழியாகவே அழிந்து விடுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்மா உங்களை துரத்தும், கடவுள் உங்களை தண்டிப்பார், மறந்து விடாதீர்கள் என்பதற்கு இந்த மனச்சான்றுகள் ஒரு உதாரணம். மிக்க நன்றி.